அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். ஞானிகள் விலையில் வழியில் இறைசக்தி மையம். கவனிங்க, எல்லா சித்தர்களும் எல்லா யோகிகளும் எல்லா ஞானிகளும் எல்லா அருளாளர்களும் தான் பெற்ற அக அனுபவத்தை பாட்டை எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. அந்த அக அனுபவத்தை ஒரு குருமுகமாக கற்று அந்த பயிற்சி வகுப்பு மட்டும்தான் அந்த பாட்டுக்குண்டான விளக்கம் செய்மை பயிற்சி அந்த நிலைக்கு உங்களை கொண்டு செல்ல முடியும். கவனிங்க, இடைக்காட்டு சித்தர் ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. எட்டா பிறவி இரு காலடியோ விட்டாலும் பாரமடி வீதியிலே தான் மறித்து கட்ட கயிறு எடுத்து கால் நாளும் சேர இறுக்கி அட்டாம தேசமெல்லாம் என் கண்ணம்மா ஆணி இருந்தலாகாதே அப்படின்னு எழுதியிருக்காரு. இப்போ கவனிங்க, இதில் விளக்கம் என்ன தெரியுங்களா? இந்த நாலு கால் நாளும் அப்படிங்கிறாரு. தாயின் வயிற்றுல கர்ப்பப்பையில் உள்ளே இருக்கிறவர்களும் நமக்கு பதினாறு மூச்சு தொப்புள் கொடியிலேருந்து தலை வச்சு உள் சுவாசம் ஓடிச்சு. இப்போ அடுத்து முடிச்சு போட்டாச்சு. இப்போ மூக்கு வழியாக சுவாசம் பன்னெண்டு மூச்சு விட்டுட்டு இருக்கோம். இந்த பன்னெண்டங்களை மூச்சை நிப்பாட்டி இந்த நாள் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பதினாறுங்களை மூச்சாக நீங்கள் அந்த மூச்சை இறுக்கி கொண்டானுங்கிறார். அப்போ மூக்கில் சுவாசம் வ வெளியே வராமல் உள் சுவாசத்திலே பதினாறுங்களை மூச்சிலே இருந்தால் தான் நீங்கள் ஜீவ சமாதி ஆக முடியும் அப்படின்னு சொல்லி அதை பிடிச்சிக்கோங்கிறார். அந்த பாட்டோட விளக்கத்தை நேரடியாக பயிற்சியாக ஆதி பிரணவாசி வித்தையில் கற்றுத்தரப்படுகிறது. மேலும் இறைசக்தி மையம் எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.